வணக்கம் உறவுகளை, மற்றுமோ தகவல் ஒன்று என்னத்தை பத்தி இந்த வீடியோல பார்க்க இருக்கிறோம் அப்படின்னு சொன்னா, ஒவ்வொரு வார இறுதியிலும் இந்த சீரியல் மக்கள் மனதில் அதிகமான இடத்தை பிடித்திருக்கிறது என்பதை பொறுத்து தான் டிஆர்பி ரேட்டிங்ல இடம்பெற்று வருகிறது. அந்த வகையில இந்த வார டிஆர்பி ரேட்டிங்ல முதல் ஆறு இடத்தை பிடித்த சீரியல் என்ன என்பதை தற்போது பார்க்கலாம். வெண்பாவிற்காக விஜய் மல்லி கழுத்துல தாலி கட்டிவிட்டார். ஆனால் மல்லி மனதார காதலித்த பின்புதான் விஜயை கணவராக ஏற்றுக்கொண்டார். ஆனால் எப்படியாவது இவர்களை ஒன்று சேர விடக்கூடாது என்று நினைத்த விஜயின் அக்கா மகள் மல்லிக்கு விஷத்தை கொடுத்து விட்டார். இதனால உயிருக்கு போராடும் மல்லிக்கு ரத்தம் தேவைப்படுவதால் அதற்கு விஜய் ஏற்பாடு பண்ணிவிட்டார். ஆனால் அதையும் கெடுக்கும் விதமாக சதி நடக்கிறது. இதிலிருந்து எப்படி விஜய் மல்லியை காப்பாற்றுவார் என்பது விறுவிறுப்பான திருப்பங்களுடன் கதை இருக்கிறது. அந்த வகையில இந்த வாரம் ஏழு புள்ளி நாற்பத்தி ஐந்து புள்ளிகளை பெற்று ஆறாவது இடத்தில் இருக்கிறது மல்லி சீரியல். அதே போன்று மருமகள் ஆதிரை மற்றும் பிரபுக்கு நடக்க இருக்கும் நிச்சயதார்த்தத்தை தடுத்து நிறுத்த வேண்டும் என்பதற்காக வேல்விழி மற்றும் ஆதிரையின் சித்தி மனோகரி கூட்டு சேர்ந்து இவர்களை பிரிக்க பார்க்கிறார்கள். ஆனால் என்ன நடந்தாலும் நம்முடைய கல்யாணம் நிச்சயமாக நடக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் ஆதிரை மற்றும் பிரபு உறுதியாக நிற்கிறார்கள். அந்த வகையில இந்த வாரம் எட்டு புள்ளி மூன்று புள்ளிகளை பெற்று ஐந்தாவது இடத்தில் இருக்கிறது. அடுத்ததாக வானத்தை போல கடந்த பல மாதங்களாக டிஆர்பி ரேட்டிங்ல ஐந்தாவது இடத்தை பிடித்த வானத்தை போல சீரியல் இந்த வாரம் எட்டு புள்ளி இருபத்தி மூன்று புள்ளிகளை பெற்று நான்காவது இடத்தை தக்க வைத்திருக்கின்றது. அந்த வகையில் இந்த நாடகம் கடந்த வாரத்துடன் முடிவுக்கு வந்துவிட்டது. வழக்கம் போல கிளைமேக்ஸ் காட்சியில் அனைவரும் திருந்துவது போல் பொன்னி சின்ராஸ் மட்டும் துளசியின் அண்ணன் தங்கை பாசத்தை புரிந்து கொண்டு ஒற்றுமையாக குடும்பத்துக்குள் வாழ பழகிவிட்டார். அது மட்டுமில்லாமல் ஒரே நேரத்தில் பொன்னி மற்றும் துளசி கர்ப்பமாகி ஒரு நிறைவான முடிவை கொடுத்து விட்டார்கள். கயல் இந்த வாரம் எட்டு புள்ளி அறுபத்தி எட்டு புள்ளிகளை பெற்று டிஆர்பி ரேட்டிங்கில் மூன்றாவது இடத்தை தக்க வைத்திருக்கிறது. கயல் மற்றும் எழிலின் கல்யாண வேலைகள் அமோகமாக நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில கயல் அம்மாவிற்காக அனைவரிடமும் அடங்கி போய் கல்யாணத்துக்கு வர வேண்டும் என்று கேட்கிறார். அப்படி வேதவள்ளி வீட்டுக்கு போன நிலையில் எதிர்பாராத விதமாக நடந்த சம்பவத்தால் வேதவள்ளி திருந்தி கயல் கல்யாணத்துக்கு ஒத்துழைப்பு கொடுக்க ஆரம்பித்து விட்டார். பாசிட்டிவாக வரும் இந்த நாடகம் முடிவுக்கு நெருங்கிக் கொண்டே இருக்கிறது. சிறகடிக்கும் ஆசை விஜய் டிவியில எத்தனையோ நாடகங்கள் ஒளிபரப்பாகி வந்தாலும் இந்த ஒத்த நாடகம் தான் டிஆர்பி ரேட்டிங்ல முதல் ஐந்து இடத்துக்குள் வந்து கொண்டே இருக்கிறது. அந்த வகையில் இந்த வாரம் எட்டு புள்ளி எழுபத்தி ஆறு புள்ளிகளை பெற்று டிஆர்பி ரேட்டிங்ல இரண்டாவது இடத்தை தக்க வைத்திருக்கிறது. இன்னும் ரோஹிணி பற்றிய விஷயங்கள் மட்டும் வெளியே வந்தால் ஒட்டுமொத்த டிஆர்பி ரேட்டிங்கிலும் முதலிடத்தை பிடித்துவிடும். சிங்கப்பண்ணி அன்பு நான் தான் அழகன் என்று எப்பொழுது வாயை திறந்து ஆனந்தியிடம் சொல்ல போகிறார் என்று எதிர்பார்க்கும் விதமாக கதை விறுவிறுப்பாக நகர்ந்து வருகிறது. அதே நேரத்தில் எப்படியாவது தன்னுடைய காதலை ஆனந்தியிடம் சொல்ல வேண்டும் என்று மகேஷ் முயற்சி எடுத்து வருகிறார். ஆனால் இவர்களுடைய முயற்சியை தடுக்கும் விதமாக மித்ரா பல சதிகளை செய்து ஆனந்திக்கு குடைச்சல் கொடுத்து வருகிறார். இந்த வாரம் டிஆர்பி ரேட்டிங்ல வந்து ஒன்பது புள்ளி பதிமூன்று புள்ளிகளை பெற்று முதலிடத்தை தக்க வைத்திருக்கிறது. சரி, யாரெல்லாம் இந்த சீரியல் ஃபர்ஸ்ட் வரணும் அப்படின்னு சொல்லி நீங்க எதிர்பார்த்து கொண்டிருந்தீங்க? ஸோ இது பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.